Hi viewers, welcome to our YouTube channel. நான் RACKSHAMUTHU. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னா கல்லிடைக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஒரு முதியோர் இல்லத்தில் இருக்கிறோம். இந்த முதியோர் இல்லத்தை யார் நடத்துகிறாங்க, இதை எத்தனை பேர் பயனடைகிறாங்க, இங்கே எத்தனை பேர் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க, அதாவது எத்தனை பேர் இங்கே தங்கி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இதில் யார் நிர்வாகம் பண்ணுறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிடுவோம். சரி வாங்க முதியோரத்துக்குள்ளே போவோம். முதியோர் இல்லத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் சின்ன பசங்க விளையாடுறதுக்குள்ள பூங்காலாம் வச்சுருக்காங்க. அதையும் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
அங்கே வந்து கல்லிடை சோஷியல் சேவா ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட்டை வந்து 2007 நாங்கள் ஆரம்பித்தோம். அப்போ வந்து ஒரு சில பேருக்கு மாத்திரம், 4 பேருக்கு மாத்திரம் அன்னதானமும் மத்தியானமும் நைட்டுக்கும் டிஃபனும் சாப்பாடும் மாத்திரம் போட்டுட்டு இருந்தோம். அது 4 வருஷம் அப்படி நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து 2011 ஜனக்கல்யாண் என்ற ஒரு அமைப்பு வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த புறத்தில் வந்து நம்ம ஒரு ஓல்டேஜ் HOME நடத்திட்டு இருந்தாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2005 நடத்திட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஒரு 12 14 பேர் இருந்தாங்க. அதுக்கு வந்து நான் வந்து லோக்கலாக ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க பாம்பேலேருந்து டூர் ராமன்கிறவர் நடத்திட்டு இருந்தார். அவரால் நடத்த முடியாமல் போனதுக்கப்புறம் 2011லேருந்து நாங்கள் கல்லடை சோஷியல் சேவா ட்ரஸ்ட்டில் அந்த அமைப்பை முழுசாகவே எடுத்துக்கிட்டோம். நாங்கள் எடுத்துக்கும் போது அதில் மொத்தம் 14 பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இந்த பில்டிங்கை இந்த இடத்துல வீரப்பபுரத்தில் இந்த பில்டிங் கட்டி அவ்வளோ பெரிய இங்கே ஷிஃப்ட் பண்ணோம். இங்கே ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் அது வந்து 2012இல் நாங்கள் இந்த புது பில்டிங் வந்தோம். இந்த புது பில்டிங் வந்தபோது முதல்ல வந்து ஒரே ஒரு பில்டிங்கில் இருந்தாங்க, 25 பேர் இருந்தாங்க. அப்புறம் சிறிது சிறிதாக நாங்கள் கூட்டி அடுத்தாப்புல ராமலிங்க பவனம்னு ஒரு பில்டிங் ஆரம்பித்தோம். சாந்தி நிலையம் ஒரு பில்டிங் ஆரம்பித்தோம். அப்புறம் இப்போ வந்து புதுசாக மகிழ்ச்சி இல்லம்னு ஒரு பில்டிங் ஆரம்பிச்சிருக்கோம். அது மொத்தமாக எங்கள்கிட்ட இப்போ 80 பேர், கிட்டத்தட்ட 80 பேர் இருக்காங்க. அதில் சரி பாதி பேர் 40 பேர் வந்து முழுக்க முழுக்க வந்து கம்ப்ளீட்டாக இலவசமாக இருக்கிறவங்க. பாக்கி 40 பேர் வந்து முடிஞ்ச அளவு பே பண்ணுவாங்க. பேமெண்ட் கேட்டகரியில் இருக்காங்க. 2 வரிசையும் உண்டு. ஃபுல்லாக இலவசமாக உண்டு. பாதி பேர் வந்து பேமெண்ட் கேட்டகரியிலும் இருக்காங்க. அனாதைகள், ஆதரவற்றவர்கள் போன்றவர்களுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு அவங்கள சேர்த்துண்டு கடைசி வரைக்கும் அவங்கள பாதுகாத்து கடைசி வரைக்கும் என்ன காரியங்களை பூரா முடிக்கணுமோ அவ்வளவும் செய்கிறோம். அவங்களுக்கு தேவையான அளவுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் எல்லாமே நாங்கள் கொடுத்து பேசிக்காக வைத்தியம் என்னெல்லாம் உண்டோ அவ்வளோ வைத்தியமும் நாங்கள் பார்ப்போம். என்ன ஆனாலும் கடைசி இருந்தாலும் ஒரு ஆள் போட்டு பார்த்து அவங்களுக்கு என்ன வைத்தியம் செய்யணுமோ அவ்வளவும் செய்வோம். ஆப்ரேஷன் பண்ணோம்னாலும் எல்லாமே பார்ப்போம். எல்லாமே செய்து அவங்கள கடைசி வரைக்கும் நல்லபடியாக சந்தோஷமாக வச்சிருந்துட்டு பார்க்க வேண்டியது எங்கள் கடமைன்னு பார்த்துட்ருக்கோம். அது.
எல்லோருக்கும் வணக்கம். எனது பெயர் ஜெயசங்கர். நான் கல்லிடை சோசியல் சேவா TRUST நிர்வாகம் நடத்தும் முதியோர் இல்லத்தில் மேலாளராக இருக்கிறேன். இந்த முதியோர் இல்லமானது 2012லிருந்து KALLIDAIKURICHI வீரப்பபுரம் தெருவில் இயங்கி வருகிறது. அதற்கு முன்னதாக சுமார் ஒரு 5 பேருக்கு இந்த அறக்கட்டளை மூலம் மதிய உணவும் இரவு டிஃபனும் பண்ணி வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் முதியோர் இல்லத்தை எப்போது நாங்கள் பொறுப்பு ஏற்றுக்கிட்டோமோ அதுலேருந்து 14 பேர் நாங்கள் பொறுப்பு ஏற்கும்போது இருந்தாங்க. இன்றைக்கி சுமார் 53 முதியவர்கள் பயனடைந்து வருகிறார்கள். அவர்களுக்கு காலை 6 மணிக்கு காஃபி, அப்புறம் 7:30 மணிக்கு சத்து மாவு கஞ்சி, நைட்டு 10 மணி, காலை 10 மணிக்கு வடை பாயாசத்தோட சாப்பாடு, திரும்ப மதியம் 2 மணிக்கு ஒரு டிஃபன், சாயங்காலம் 7 மணிக்கு ஒரு டிஃபன் என வழங்கப்படுகிறது. காலையில் 8 மணியிலேருந்து 9 மணி வரையிலும், மாலை 5 மணியிலேருந்து 6 மணி வரையும் பஜனை அவர்கள் செய்கிறார்கள். அது போக அவங்களுக்கு பல்லு விளக்கிறதுக்கு பேஸ்ட்டுலேருந்து தலைக்கு தேய்ச்சிக்கிற எண்ணெயிலேருந்து துணி துவச்சி கொடுக்கறதுலேருந்து எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிறோம். அதே மாதிரி யாராவது முடியாமல் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆள் போட்டு கடைசி நாள் வரைக்கும் அவங்கள பார்த்துக்கிறோம். அவங்க இறந்ததுக்கு பிறகு கடைசி நாள் காரியமும் அதுக்கு மறுநாள் காரியமும் இந்த அறக்கட்டளை மூலம் செய்து வருகிறோம். இன்மேட் எல்லாருக்குமே எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கண் அறுவை சிகிச்சை ஃபுல்லாக நாங்கள் பார்த்துக்கிறோம். மேஜராக உள்ள அறுவை சிகிச்சைகளை தவிர மற்றபடி எங்களால் முடிந்த அளவுக்கு அவங்களுக்கு எவ்வளவு அதிகமான மருத்துவ சேவை வழங்க முடியுமோ அதை வழங்குகிறோம். அதே மாதிரி சாப்பாடும் அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்குறோம். வருஷத்துக்கு சுமார் ஒரு 8 புத்தாடைகள் அவங்களுக்கு வெளியிலேருந்து வர்றதற்கு ஆண்டவன் அருள் புரிந்திருக்கிறார்கள். 8 வருஷத்துக்கு 8 புது அவங்களுக்கு ஆடைகள், புத்தாடைகள் கிடைக்கிறது. அதனால் ஆண்டவன் கிருபையில் அவங்க எல்லோரும் இங்கே நிம்மதியாக இருக்காங்க. அதோடைய எண்ணிக்கையும் சிறிது சிறிதாக கூட்டி சுமார் இப்பொழுது ஒரு 80 முதியோர்கள் எங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் பயனடைந்து வருகிறார்கள். அதே மாதிரி இந்த நிர்வாகத்திலிருந்து இருக்கிற பயனாளிகள் தவிர வெளியில் உள்ளவர்களுக்கு மாதம் வருடந்தோறும் கல்வி உதவித்தொகையாக சுமார் 200 மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி வருகிறோம். அது தவிர யாராவது உண்மையிலே நலிந்தவர்கள் இருந்தார்கள் என்றால் எங்களுக்கு தெரிந்தவர்கள் ரெஃபர் பண்ணால் அவங்களுக்கு திருமண உதவித்தொகை பண்ணுறோம், மருத்துவ உதவித்தொகை பண்ணுறோம். இது போக மருத்துவ ஆம்புலன்ஸ் ஒன்று இப்போது புதிதாக நமது அறக்கட்டளை மூலம் அவர்களுக்கு இலவச சேவைக்காக ஒரு ஆம்புலன்ஸ் சேவை ஒன்று போட்டிருக்கோம். அதுவும் எங்களால் பண்ணிகிட்ருக்கோம். இது போக யாராவது உங்களுக்கு தெரிந்தவர்களோ இல்லை யாருக்காவது தெரிந்தவர்கள் இறந்து விட்டார்கள், அவர்களுக்கு கடைசி மரியாதை செய்வதற்கு யாரும் இல்லை என்றால் அந்த உதவியும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மேலும் இந்த அறக்கட்டளை அலுவலகத்துக்கு பக்கத்தில் சிறுவர்கள் பயனடையும் வரை சிறுவர் பூங்கா ஒன்று அறக்கட்டளையிலிருந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதே மாதிரி அந்திம காரியங்கள் செய்வதற்காக ஞானவாவி ஒன்றும் இதை அறக்கட்டளை மூலம் நடத்தி வருகிறோம். சிறுவர்கள் பூங்காவில் வந்து சுமார் டெய்லி ஒரு 30லேருந்து 50 பையங்க வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த அறக்கட்டளை மூலம் நாங்கள் செய்து வருகிறோம்.
கோவில் அதை தாண்டி
அது தவிர ஆற்றங்கரையில் மாதா தாமிரபரணிக்கென ஒரு கோயில் நிர்வகிக்கப்பட்டு அந்த கோயில் மாதா தாமிரபரணியின் சிலை நிறுவப்பட்டு அதையும் நாங்கள் நிர்வாகம் செய்து வருகிறோம். அந்த கோயில் நிர்வாகம் புஷ்கரணியை ஒட்டி ஆரம்பித்தது. கண்டினியூவாக ஒவ்வொரு விசாகத்தோறும் அந்த சுவாமிக்கு அலங்காரம் செய்து நதிக்கும் ஆரத்தி செய்யப்படுகிறது. அதே பொருளாதாரத்தில் மிக நலிந்தவர்களுக்கு மருத்துவ உதவிகளும் செய்யப்படுகிறது. அது மருத்துவ மருந்துகளாகவோ இல்லை முடிந்த பணமாகவோ எங்களால் முடிந்த அளவுக்கு அறக்கட்டளை மூலம் நாங்கள் செய்து வந்துருக்கிறோம். இது எல்லாமே வெளியிலிருந்து நன்கொடை வாங்கி அதிலேருந்து தான் நாங்கள் செஞ்சிகிட்ருக்கோம். அதனால் இதை பார்க்குறவங்க உங்களால் ஏதாவது உதவி செய்ய முடியும்னா இந்த அறக்கட்டளைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.